ஆம்ஸ்ட்ராங் கொலையில் அதிரடி நடவடிக்கையில் இறங்கிய ஸ்டாலின். சந்தீப் ராய் மாற்றம் ஏன்? கோட்டைக்கு பறந்த ரிபோர்ட். தூக்கி அடித்த முதல்வர். காவல்துறை ஆணையர் பதவியிலிருந்து சந்தீப் ராய் ரத்தோர் மாற்றப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு பதிலாக அந்த பொறுப்பு அருண் ஐபிஎஸ்க்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த பதவி மாற்றம் ஏன் நடந்துள்ளது? அதன் பின்னால் உள்ள காரணங்கள் என்ன? சென்னை காவல் ஆணையராக சந்தீப் ராய் ரத்தோரை மாற்றிவிட்டு அந்த பதவிக்கு ஏடிஜிபியாக இருந்து வந்த அருணை தமிழக அரசு நியமித்துள்ளது. அதற்கு காரணம், அவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவம் நடந்த இடத்திற்கு சென்று சந்தீப் ராய் ரத்தோர் ஆய்வு செய்யவே இல்லை. முதலமைச்சரிடம் தவறான தகவலை தந்துள்ளார்கள். ஆம்ஸ்ட்ராங் பற்றிய உளவுத்துறையின் எச்சரிக்கையை அலட்சியப்படுத்திவிட்டார்கள். உளவுத்துறை அவரை கண்காணிக்க தவறிவிட்டது என்ற உண்மை தகவல் முதல்வர் பார்வைக்கு வந்துள்ளது. ஏற்கனவே ரத்தோர் மீது ஆணையர் அலுவலகத்திலே பஞ்சாயத்து நடந்ததாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருந்தது. காவலர்களிடம் இணக்கமான போக்கை இவர் கையாளுவதை விட்டுவிட்டார் என்பதும் குற்றச்சாட்டு. இப்படி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு முதல்வரின் பார்வைக்கு வந்தவுடன் ஒரு நிமிடம் கூட ஆணையர் அலுவலகத்தில் அவர் பதவியில் நீடிக்கக்கூடாது என்ற உக்கரத்தில் அவர் ஃபைல் தூக்கி எறியப்பட்டது என்பதே காரணம் என கூறப்படுகிறது. சம்பவம் நடக்கும் அனைத்து இடங்களுக்கு காவல் ஆணையர் நேரில் போய்தான் ஆக வேண்டும் என்பது இல்லை. அவருக்கு அடுத்த படிநிலையில் உள்ள அதிகாரிகள் அனைவரும் கொலை நடந்த இடத்திற்கு சென்று அங்கேயே ஆய்வு செய்து அறிக்கையை தலைமைக்கு அனுப்பலாம். ஒரு கட்சியின் தலைவர் படுகொலை செய்யப்பட்டார். அது எவ்வளவு சீரியஸான விஷயம் என்பதை கவனம் கொள்ளாமல் மெத்தன போக்கில் ரத்தோர் போகாதது விமர்சனம் பார்க்கப்பட்டது. அதே நேரத்தில் தமிழக அரசியல் தலைவர்கள் அனைவரும் ஆம்ஸ்ட்ராங் கொலையை கண்டித்தனர். அதன் பிறகு ரத்தோர் களத்திற்கு சென்றிருக்கலாம். கூட்டணி கட்சி தலைவர்களும் ஒன்றிய அரசின் உள்துறை அமைச்சகம் இந்த விஷயத்தை உன்னிப்பாக கவனித்து வருகிறது. பிஎஸ்பி தேசிய தலைவர் மாயாவதியும் விசிக தலைவர் திருமாவளவன் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் போல் மாயாவதி அவர்களும் அதே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். உண்மையான குற்றவாளியை பிடிக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார்கள். ராகுல் காந்தி அவர்களும் தமிழக அரசின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று ஒரு பஞ்ச் வைத்து அறிக்கை விட்டார். பல்வேறு அமைப்புகளும் அறிக்கைகள் விட்டு கண்டித்துள்ளனர். அந்த வகையில் முதல்வர் ஸ்டாலின் இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கலாம். இது குறித்து மூத்த பத்திரிகையாளர் கருத்து. சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் போன்ற ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்படும் போது அதற்கு பொறுப்பேற்க வேண்டியவர் காவல்துறை ஆணையர்தான். அதுவும் நகரத்தின் முக்கிய பகுதிக்குள் நுழைந்து ஒருவரை படுகொலை செய்ய முடியும் என்ற நிலை ஏற்பட்டுவிட்டால் அது பொதுமக்கள் மத்தியில் பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தும். அதுவே ஒரு சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லை என்பதை வெளிச்சம் போட்டு காட்டிவிடும்.
எப்படி இதற்கு முன்னதாக கள்ளக்குறிச்சி சம்பவம் சட்டம் ஒழுங்கு சீராக இல்லை என்பதை காட்டியதோ, அதை போலவே ஆம்ஸ்ட்ராங் கொலையும் எடுத்து காட்டியுள்ளது. இந்த குறிப்பிட்ட சம்பவம் நடுராத்திரியில் நடக்கவில்லை. மாலை நேரத்தில் மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள நேரத்தில் நடந்துள்ளது. அப்படி பார்த்தால் இது திட்டமிட்டு படுகொலை செய்வதற்காக வந்துள்ளனர். ஏதோ தற்செயலாக நடந்த தகராறு கிடையாது. திட்டமிட்டு உள்ளே புகுந்து வெட்டி வீசி உள்ளனர். இந்த அளவுக்கு ஒரு தைரியம் எப்படி அந்த ரவுடிகளுக்கு வந்தது? நாம் கொலை செய்தால் காவல்துறை ஒன்றும் செய்துவிடாது என்ற துணிச்சல் எப்படி வருகிறது இவர்களுக்கு? அந்த அளவுக்கு ரவுடிகள் மத்தியில் பணம் புழங்க ஆரம்பித்துள்ளது. அவர்கள் சட்டவிரோதமாக கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களை விற்பனை செய்வதன் மூலம்தான் பணம் ஈட்டுகிறார்கள். அப்படி ஈட்டுகிறார்கள் என்றால் காவல்துறை தன் கடமையை தவறியுள்ளது. நடமாட்டம் அதிகரிப்பதால் வியாபாரம் பெருகுகிறது. அதன் மூலம் அடிதடி அதிகரித்து ரவுடிசம் பெருகியுள்ளது. அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறையினருக்குத்தான் உள்ளது. அவர்கள் அதை சரியாக கண்காணிக்கவில்லை என்பதால் தான் இப்படி ரவுடிசம் பெருகி வருகிறது. குறிப்பாக வடசென்னையெல்லாம் எப்போதும் கவனிப்பில் இருக்க வேண்டிய பகுதி. அதில் சென்னை காவல் ஆணையர் தனது பொறுப்பிலிருந்து தவறிவிட்டார் என்றே கருதுகிறேன். ஆகவே தமிழக அரசு எடுத்துள்ள இந்த நடவடிக்கை தேவையான ஒரு நடவடிக்கைதான். காவல்துறை உயர் அதிகாரிகள் கீழே உள்ள காவலர்களை பலியாடுகளாக ஆக்கிவிட்டு இவர்கள் தப்பித்துக் கொள்கிறார்கள். இப்படி ஒரு பெரிய சம்பவம் நடக்கும்போது அதன் தலைமையில் உள்ள அதிகாரிதான் பொறுப்பேற்க வேண்டும். அவரே தனது ராஜினாமாவை அளித்திருக்க வேண்டும். அல்லது பொறுப்பிலிருந்து தன்னை விடுவிக்கும்படி கடிதம் அளித்திருக்க வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் விவகாரத்தில் சென்னை காவல் ஆணையர் முற்றிலும் தனது கடமையை நிறைவேற்ற தவறியிருக்கிறார். புதிதாக சென்னை மாநகர காவல்துறையின் நூற்று பத்தாவது ஆணையராக பதவியேற்றிருக்கும் அருண் ஐ பி எஸ் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பந்தமாக விசாரணையை துரிதப்படுத்துவார். ரவுடிகளை அவர்கள் பாஷையில் பேசுவேன் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். சென்னையில் பெருகியுள்ள போதைப் பொருட்களையும் முற்றிலும் ஒழிக்க தீவிர நடவடிக்கை எடுப்பார். தலைநகர் சென்னை பொதுமக்கள் அச்சமின்றி செல்வதற்கும் முதல்வரின் நம்பிக்கைக்கு பாத்திரராக விளங்குவார் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பு. பொறுத்திருந்து பார்ப்போம். அவர் ஆக்ஷன் ஹீரோவாக மாறுவார். ரவுடிகளின் வேட்டை தொடரும்.